திருச்சிற்றம்பலம். மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே வாழுகின்ற அத்தனை உனைத்து அனைத்து உயிர்களும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் நல்லதையே நினைத்து நல்லதையே பேசி நல்லதையே கேட்டு மகிழுங்கள். எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நல்லதாகவே நடக்கும் என்று கூறி மகிழ்கிறேன். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான் சிவபெருமான் கூத்தப் பெருமான் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று மூன்றாம் திருமுறை மூன்றாம் திருமுறையிலே திரு ஆலவாய் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். அடியார் பெருமக்களே, திருக்கழுமலத்தார். கழுமலம் என்பது சீர்காழியிலே உள்ள பனிரெண்டு பேர்களிலே ஒன்று, நன்றாக அறிவீர்கள். திருக்கழுமலத்தார் வேந்தர் திருமதுரையை மேவிய நாளில் வேந்தர் நாவுக்கரச பெருமான் தவம் மறைந்து அல்ல செய்வராகிய அமணர் அச்சிவநெறி வளர்க்க வந்தாரது திருமடத்திலே மந்திரத்தினாலே செந்தீ சேர செய்தார்கள் சமணர்கள். ஆதி மந்திரம் அஞ்செழுத்து ஓதுவார் நோக்கும் எம்மாத்திரத்தினும், அதாவது எத்திசையிலும் மற்ற மந்திர விதி வருமோ, மந்திரம் பலியாது என்று அறிந்த அந்த கீழ்மையோர் சமணர்கள் கூடி நம் மேன்மையை இனி அரசன் மதியான், நம் பிழைப்பெல்லாம் ஒழியும் என்று அஞ்சினார்கள். அதனாலே திருஞான சம்பந்தர் வீற்றிருந்த திருமடப்புற சுற்றினில் தழல் கொண்டு, அதாவது நெருப்பு கொண்டு புகுந்து தம் தொழில் புரிந்தார்கள். அதை கண்டோர் ஊழி கற்பக கொழுந்துக்கு சொல்லினர். மாதவர் துயிலும் இத்திருமடப்புறம் பழுது செய்வதோ பாவிகள் என்று பரிந்து அருளினர். அவ்வஞ்சனை மனத்தோர் என் பொருட்டு செய்த தீங்கு ஆயினும் சிவபக்தருக்கு எய்துமோ என்றார். அச்சம் முன்பும் ஆத்திரம் பின்பும் உற்றன. அரசியல் முறைமை வழுவிற்று என்று நினைத்தார். வெய்ய தீங்கு ஆகிய இது வேந்தன் மேலதாகும் என்னும் விதிமுறையால் சைவர் வாழ் மடத்தில் இட்ட இந்த தீ அழல் தீத்தழல் பாண்டிமாதேவியார் நெடுமங்கல நாணை காவல் செய்தலும் பின் குலச்சிறையாருடைய அன்பும் அரசனது சிவா அபராதம் அகலுதலும் சிவநெறிக்கு மீண்டு வரும் விதி உண்மையும் வெப்பு நோய் அகல வெந்நீரு பூசும் பேறு அரசனுக்கு இருப்பதும் ஆகிய ஏதுக்களால் பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகவே என்றார். பையவே சென்று பாண்டியர்க்கு ஆகவே என்று பாடி அருளியது இந்த பதிகம். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடல் பெருமானிடத்திலே நாம் விண்ணப்பிக்க வேண்டும். பாடலை முதலில் காண்போம். தக்கன் வேள்வி தகர்த்து அருள் ஆலவாய் சொக்கனே அஞ்சல் என்று அருள் செய் எனை எக்கர அமணர் கொழுவும் சுடர் பக்கமே சென்று பாண்டியர்க்கு ஆகவே என்று பாடுகிறார். சிவனை மதியாது தக்கன் செய்த வேள்வியை சிதைத்த திரு ஆலவாய் சொக்கரே, சிவனை மதிக்காமலே தாட்சாயினியுடைய தகப்பன் தட்சன், அந்த தக்கன் செய்த அந்த யாகத்தை வேள்வியை சிதைத்த இந்த ஆலவாய் சொக்கரே, என்னை அஞ்சேல் என்று அருள் புரிவீராக. இருமாப்பு உடைய எத்தராம் அமணர், எத்தராம் அமணர், இருமாப்பு உடைய சமணர்கள் இந்த மடத்திற்கு பற்ற வைத்த அந்த நெருப்பு அத்தகையோர் பக்கமே, அவர்கள் பக்கமே சார்ந்து பாண்டிய மன்னனை பற்றுவதாக என்று பாடினார். சொக்கன் என்ற கண்டாரை சொக்கச் செய்யக்கூடிய உருவம். அது சொக்க சொக்கநாத பெருமானை பார்த்தா பார்த்தவருடைய உள்ளமெல்லாம் உருகும். அப்படிப்பட்ட பேரழகு, அப்படியே சொக்கி போயிட்டான்னு சொல்லுவோம்ல, அந்த சொக்கு பேரழகு. சுந்தரபாண்டியன் என்னும் பெயர் கொண்டமையும் அழகு. சுந்தரபாண்டியன் சுந்தரம் அழகு. பக்கம் ஏவப்பட்ட தீ அவர்கள் பக்கமே சென்று பாண்டியர்க்கு ஆகுவ என்று பாடினார். நான்காம் மணியினுடைய கருத்து. எக்கர் எக்கர்னா இருமாப்பு, திமிரு. அந்த திமிரு அதிகமே இருந்தது சமணர்களுக்கு. அதுதான் சொல்றார். பாடலை நாம் பெருமானிடத்தில் பாடி மகிழ்விப்போம்.
தக்கன் வேள்வி தகர்த்து அருளாலவாய் சொக்கனே அஞ்சல் என்று அருள் செய் என்னை எக்கராமனர் கொழுவும் சுடர் பக்கமே சென்று பாண்டியர்க்கு ஆகவே. திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் திருவாலவாய் என்னும் திருத்தலம் சென்று அங்கு செய்யனே திருவாலவாய் மேவியே ஐயனே என்று தொடங்கிய அந்த பதிகத்தை முழுமையும் படித்து பெருமானுடைய பேரருளை பெற்று அவன் புகழை பாடி நாம் அனைவரும் நல்வாழ்வு வாழ்வோம், அனைவரையும் வாழ்விப்போம் அவன் அருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்கடந்து விடைபெறுபவர் அடியேன் திருமந்திரச் சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.